Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
Thirupathur Natrampalli காவல் நிலையத்தில் பாதுகாப்பு கேட்டு காதல் ஜோடி தஞ்சமடைந்த நிலையில் பெண் வீட்டாருக்கும் மாப்பிள்ளை வீட்டாருக்கும் இடையே காவல் நிலையம் முன்பு வாக்குவாதம் ஏற்பட்டதால் பரபரப்பான சூழல் நிலவியது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செங்குட்டுவன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் செங்குட்டுவன், அங்க இருக்கக்கூடிய வாக்குவாதம் என்ன, தற்போது போலீசார் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக திருப்பத்தூர் அடுத்த வெங்கலாபுரம் பகுதியை சார்ந்த வந்து சரவணன், அவருடைய மகன் வந்து நவீன். இவர் வந்து நாட்றம்பள்ளி அருகே உள்ள ஒரு பால் குளிரூட்டு நிலையத்துல பால் வண்டியை ஓட்டி வர்றாரு. இந்த நிலையில பால் வண்டி ஓட்டு வர ஓட்டி வரும் பொழுது நாட்றம்பள்ளி அடுத்த குண்டிச்சியூர் பகுதியை சேர்ந்தவர் நடராஜன், அவருடைய மகள் வந்து திவ்யா. இவருக்கும் இவருக்கும் நவீனுக்கும் கடந்த ஒரு வருடமாக இவங்க ரெண்டு பேரும் காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில இந்த காதல் விவகாரம் அவருடைய இரு வீட்டார் பெற்றோருக்கும் தெரிய வர கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக நவீனும் திவ்யாவும் வீட்டை விட்டு வெளியேறி வெங்கலாபுரம் பகுதியில் உள்ள ஒரு முருகன் கோயில் வந்து பதிவு திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து இன்றுக்கு இன்று தங்களுக்கு பாதுகாப்பு கேட்டு நாட்றம்பள்ளி காவல் நிலையத்துல ரெண்டு பேரும் போய் தஞ்சமடைகிறாங்க. இந்த நிலையில அந்த நாட்றம்பள்ளி போலீசார் இரு வீட்டாரையும் நேரில் இரு பெற்றோர்களையும் நேரில் அழைத்து விசாரணை மேற்கொள்றாங்க. அந்த விசாரணை மேற்கொள்ளும் பொழுது அந்த திவ்யா வந்து தன்னுடைய காதல் கணவருடன் செல்வதாக கூறியதுனால அந்த திவ்யாவை வந்து போலீசார் வந்து அவருடைய கணவரோட அனுப்பு அனுப்புறாங்க. அப்போது வந்து இரு தரப்பு வீட்டாரும் காவல் நிலையத்திலிருந்து வெளியே போகும் பொழுது ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஏற்படுது. அதாவது நீ நீ ஒத்தைக்கு ஒத்த வரையா, சண்டை போடலாமா அப்படின்ற மாதிரி வாக்குவாதம் முற்றி கை கலப்பு ஏற்படுற சூழ்நிலையில வரும்போது உடனடியாக சுதாரித்து கொண்ட காவல்துறையினர் வந்து அங்கிருந்து இரு வீட்டாரும் சமாதானம் செய்து தனித்தனியாக அவங்களுடைய வீட்டுக்கு அனுப்புனாங்க. இந்த நிலையில அந்த போலீசார் போலீஸ் நிலையம் முன்பாக இரு வீட்டார் கை கலப்பு ஏற்பட்ட சூழ்நிலையில தடுத்து நிறுத்தியது அந்த பகுதியில பெரும் சலசலப்பையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது சொல்லலாம்.
நன்றி செங்குட்டுவன் உங்களுடைய கள விவரங்களுக்கு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.